நம்ம டீ கடை கிச்சனில் வந்து டைம் பாஸ் ஸ்நாக்ஸு, அதாவது டைம் பாஸ் பீச்சு பார்க்கு, நம்ம வீட்டில் அந்த மாதிரி எங்கேயும் போனோம் அப்படின்னா ஒரு விழாக்கள்ல ஒரு வேடிக்கை அந்த மாதிரி பார்க்க போனோம்னா ஒரு டைம் பாஸ் ஸ்நாக்ஸு சாப்பிடுவோம். அந்த bhel puri ஒன்றும் சாப்பிடுவோம். அந்த bhel puri வந்து நமக்கு பிடிச்ச ஐட்டமாக எல்லாம் கலந்து ஒரு கலவையாக போட்டு ஒரு மசாலா போட்டு கலவை தருவாங்க. இது நம்ம வீட்டில் வந்து எப்பயுமே பயன்படுத்தக்கூடிய பொருட்கள் தான். நம்ம கடையில் போனோமே எல்லாமே பொட்டணமாவே கிடைக்கும். பொட்டணமே வாங்கி கொண்டு வந்து வச்சுட்டோம்னா நீங்கள் ஒன்றுமே ரெடி பண்ண வேண்டாம். பிள்ளைகள்கிட்ட நம்ம டீ கடை கிச்சனை பார்த்துட்டு நீங்களே bhel puri தயார் பண்ணிக்கோங்கன்னு சொல்லிட்டாங்கன்னா அவங்களே உங்களுக்கு தயார் பண்ணி கொடுத்துருவாங்க. அந்த அளவுக்கு எளிமையான ஒரு இதுதான். மாங்காய், அந்த வெங்காயம், இந்த மசாலா மசாலா எல்லாம் நல்லா போட்டு ஜம்முன்னு ரெடியாக இருக்குது. இப்படியெல்லாம் செஞ்சு கொடுத்தோம்னா சொன்ன பேச்சு கேட்காத பிள்ளைகளும் நல்லா சொன்ன பேச்சு கேட்போம். நம்ம சொல்ல சொல்ல நல்லா தலையாட்டிக்கிட்டேவும் நம்ம கூடயே வருவாங்க. அந்த அளவுக்கு நம்ம பிள்ளைகளை வந்து பக்குவமாக நம்ம பக்கம் ஈர்த்து வைக்கணும்னா இந்த மாதிரி ஒரு உணவு பண்டங்களை நம்ம ஸ்நாக்ஸுகளை அவங்களுக்கு அப்பப்போ தயார் பண்ணி கொடுத்தோம்னா நம்மக்கிட்ட இருந்து எங்கேயும் விலகி போக மாட்டாங்க. நல்லா அருமையாக இருக்கும். நம்ம சொன்ன பேச்சு கேட்பாங்க, நல்லா தலையாட்டிகிட்டே நல்லா சாப்பிடுவாங்க. நல்லா அருமையாக இருக்குது. வணக்கம். நீங்கள் நம்ம டீ கடை கிச்சனில் வந்து bhelpuri bhelpuri வந்து நம்மகிட்ட வீட்டில் இருக்கக்கூடியது நமக்கு பிடிச்ச பொருளை வச்சு நம்ம எப்படி bhel puri பண்ணணும் அப்படின்னு தான் நம்ம பார்க்க போகிறோம். ஏன்னா இது நம்ம நமக்கு எந்த பொருள் பிடிக்குமோ அதை அந்த பேல்பூரியில் சேர்த்துக்கலாம். நமக்கு எந்த பொருள் பிடிக்கலையோ அதை நம்ம தவிர்த்துட்டு மித்த பொருளெல்லாம் எந்த அளவுக்கு மிக்சிங் பண்ணி எப்படி சாப்பிடலாம் அப்படின்றத நம்ம வீடியோவில் பார்க்க போகிறோம். வாங்க அதை எப்படி செய்யலாம்னு பார்ப்போம். இப்போ வந்து நம்ம ஒரு லிட்டரு பொரி எடுத்திருக்கோம். இது ஒரு லிட்டரு பொரி, சின்ன சின்ன அரை அரை லிட்டர் ரெண்டு பாக்கெட் வாங்கியிருக்கேன். ஒரு லிட்டர் பொரி இந்த மாதிரி பெரிய பாத்திரத்தில் அகலமான பாத்திரம் எடுத்துக்கோங்க, உள்ள சேர்த்தாச்சு. இப்போ வந்து கார்ன் சிப்ஸ், கார்ன் சிப்ஸு நம்ம வீட்டில் பொரிச்சாலும் பொரிச்சுக்கோங்க, இல்லைன்னா பாக்கெட்டை கூட வாங்கிக்கலாம். இப்போ அது வந்து நூறு கிராம், அதையும் நம்ம இதோட சேர்த்து மிக்ஸ் பண்ணிடலாம். நான் சொன்னேன்ல நமக்கு பிடிச்ச பொருட்களை சேர்த்துக்கலாம் அப்படின்ட்டு. இந்த மாதிரி அப்பளம் வந்து நிறையா குழந்தைகளுக்கு பிடிக்கும். அதனால் இந்த ஒரு பெரிய பாக்கெட்டு இது பத்து ரூபாய்க்கு நம்ம கடையிலேயே கிடைக்குது. நான் அதை வாங்கினதில் பாதி சேர்த்துக்கிறேன், அதையும் இதில் சேர்த்துக்கலாம். இது மிச்சர். மிச்சர் வந்து சாதாரணமாக நம்ம கடையில் வாங்குவோம் இல்லையா, அந்த மிச்சர் தான் அதில் எல்லாமே கலந்துருக்கும். அதையும் ஒரு நூறு கிராம் இதில் சேர்த்துக்கலாம். இது பச்சை பட்டாணி, பச்சை பட்டாணி எண்ணெயில் பொரிச்சது மொறு மொறுன்னு இருக்கும். அது வந்து ஒரு ஐம்பது கிராம் இதில் சேர்த்துக்கலாம். அதான் நான் சொன்ன மாதிரி எது எது பிடிக்குமோ அதை கொஞ்சம் கொஞ்சம் கொஞ்சமாக சேர்த்து மிக்ஸ் பண்ணிக்கலாம். இது நம்ம நிலக்கடலை. நிலக்கடலை வந்து பச்சை கடலை நம்ம வீட்டில் வந்து இன்றைக்கி சாப்பிட்றதுக்கு அவிக்கிறதுக்கு தனியாக அவிச்சிருந்தாங்க, அதில் தான் நம்ம சேர்க்குறோம். இது நீங்கள் இருந்தால் சேர்த்துக்கலாம், இல்லைனாலும் ஒன்றும் பிரச்சனை இல்லை. இதுக்கு பதிலாக நம்ம வறுத்த கடலை கூட நிலக்கடலை இருந்துச்சுன்னா அதை கூட ஒரு ஐம்பது கிராம் சேர்த்துக்கோங்க. இது நான் வந்து இருக்கிறதுனால சேர்த்துக்கிறேன், நல்லாயிருக்கும் அதுக்காக. இது வந்து மாங்காய், மாங்காய் துண்டு வந்து நல்லா அந்த அளவுக்கு பொடுசாக வெட்டி கிட்டத்தட்ட நான் ஒரு அரை மாங்காய் சேர்த்துருக்கேன். பெரிய மாங்காயில் அரை மாங்காய் சேர்த்துருக்கேன், அதையும் இதில் சேர்த்துடலாம். தக்காளி ஒரு பெரிய தக்காளி, ஒரே தக்காளி, அதை பொடுசாக வெட்டி அதையும் உள்ளே சேர்த்துடலாம். வெங்காயம் ஒரே ஒரு வெங்காயம், பெரிய வெங்காயத்தை நல்லா பொடுசாக வெட்டி அதையும் நம்ம உள்ளே சேர்த்துடலாம்.
இது உருளைக்கிழங்கு சிப்ஸு. உருளைக்கிழங்கு சிப்ஸு எல்லாமே நமக்கு பிடிச்ச மாதிரி ஆப்ஷனல் தான், வேணா சேர்த்துக்கலாம். இது கொஞ்சமாக அந்த மாதிரி ஒரு பத்து பதினஞ்சு கிராம் சிப்ஸை உள்ளே சேர்த்துக்கலாம், நல்லாயிருக்கும். கொஞ்சமாக மல்லி இலை, ரொம்ப சேர்த்துடக்கூடாது, கொஞ்சமாக மல்லி இலை சேர்த்து. காரம் வந்து ஒவ்வொன்றுலேயும் கொஞ்சம் இருக்குது, கார்ன் சிப்ஸில் இருக்குது, மிக்சரில் இருக்குது. இருந்தாலும் நமக்கு ஒரு அரை ஸ்பூனு, மற்றதில் இல்லையில, அதனால் ஒரு அரை ஸ்பூன் மட்டும் காரம் நம்ம தேவை தக்கன சேர்த்துக்கலாம். பெருங்காயத்தூள் ஒரு கால் டீஸ்பூனு, அதையும் அப்படியே தூவி விட்டுருங்க. இப்போ பெருங்காயப்பொடி போட்டால் அது எல்லாமே நம்ம எல்லாமே கலந்து சாப்பிட்றதுனால அந்த பெருங்காயப்பொடி சேர்த்தோம்னா மணமும் இருக்கும், நல்லா வயிற்றுக்கும் நல்லது. இது வந்து சாட் மசாலா. சாட் மசாலா நீங்கள் இருந்தால் ஒரு ஒரு டீஸ்பூனு சேர்த்துக்கோங்க, இல்லைனாலும் நம்ம சொன்ன இந்த மசாலாவே போதும். இப்போ நம்ம வந்து இந்த மசாலாலாம் சேர்த்தாச்சு, உப்பு மட்டும் சேர்க்கலை. ஏன் சேர்க்கலை அப்படின்னா நமக்கு சாட் மசாலாவில் உப்பு இருக்கும், மிச்சரில் உப்பு இருக்கும், அந்த போல போ போட்டிருக்கக்கூடிய அந்த பொருட்கள்லாம் பொரியில கூட லைட்டாக உப்புத்தன்மை இருக்கும். அதனால் நம்ம தேவைன்னா போட்டுக்கலாம், இல்லைன்னா அப்படியே இருக்கிறது மிக்ஸ் பண்ணி சாப்பிட்டுட்டு தேவைப்பட்டால் சேர்த்துக்கோங்க, இல்லைன்னா அப்படியே படிக்கலாம் போதும். இப்போ எல்லாத்தையுமே நல்லா கலந்து விட்டுறலாம். அந்த மாதிரி கரண்டி போட்டும் கலந்துக்கிறலாம். இப்போ நம்ம எல்லாத்தையும் நல்லா கலந்து விட்டாச்சு. நம்ம ஒரு மூடி போட்டு குலுக்கி கலந்துக்கலாம், கரண்டி போட்டு கலந்துக்கலாம், கைட்டு கூட இப்படி கலந்துக்கலாம். நல்லா நமக்கு bhelpuri தயாராகிடுச்சு. இது வந்து என்ன அப்படின்னா ரொம்ப நேரம் ஸ்டாக் வச்சிருக்க முடியாது. ஏன்னா நம்ம அந்த வெங்காயம், கடலை இதெல்லாம் சேர்த்துருக்கோம். அந்த சேர்க்கும்போது தக்காளி இதெல்லாம் சேர்த்துருக்கோம். சேர்க்கும்போது அது நீர்த்தன்மை வரும். நீர்த்தன்மை வந்தோடனே எல்லாமே கொஞ்ச நேரத்தில் நமந்து போயிடும். அதனால் இது வந்து ஒரு ஃப்ரெஷ்ஷாக ஒரு ஃபேமிலியாக ஒரு கூட்டமாக இருக்கும்போது டக்குன்னு ரெடி பண்ணி எல்லாருக்கும் கொடுத்து சாப்பிட்டு முடிச்சிடணும். அந்த மாதிரி ஒரு ஸ்நாக்ஸ் நல்லா அருமையாக இருக்குது. இதை நம்ம எப்படி இருக்குன்னு சாப்பிட்டு பார்ப்போம். இது போன்ற உணவுகள் வந்து சாதாரணமாக நம்ம சாப்பிடக்கூடியதான், அப்படி ஒன்றும் பெருசாக வேறு மாற்றங்கள் எதுவும் இல்லை, ஈஸியாகவும் இருக்குது. இதே மாதிரி நீங்களும் ரெடி பண்ணி சாப்பிட்டு எப்படி வந்ததுன்றதை நம்ம கமெண்ட்ல சொல்லுங்கள். நன்றி, வணக்கம்.